கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம்
எரேமியா முப்பத்தி மூன்று ஆறு. நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவேன். Jeremiah thirty three verse six. I will bring it health and healing. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர் வாழ்ந்த நாட்களிலே அநேக அற்புதங்கள் அதிசயங்களை மக்கள் மத்தியில் செய்தார். நூற்றுக்கு அதிபதி ஒருவனுடைய வேலைக்காரன் சுகமில்லாமல் கிடந்தான். அவனுக்காக நூற்றுக்கு அதிபதி கர்த்தர் இயேசுவை பார்க்க வந்தான். நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஆனாலும் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்ற நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை கர்த்தர் இயேசு கண்டு அவனுடைய வேலைக்காரனை சுகமாக்கினார். தம்முடைய சீடரில் ஒருவனாகிய பேதுருவின் மாமி ஜுரமாய் வீட்டில் கிடந்தார். கர்த்தர் இயேசு பேதுருவின் வீட்டிற்கு சென்று பேதுருவின் மாமியை சுகப்படுத்தினார். உடனே பேதுருவின் மாமி இயேசுவுக்கு பணிவிடை செய்தார். பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். கர்த்தர் அவள் விசுவாசத்தை கனம் பண்ணினார். அவளுடைய பெரும்பாடு என்ற வியாதி சுகமடைந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவாலயத்தில் ஒரு முறை கர்த்தராகிய இயேசு சென்ற பொழுது சூம்பின கையை உடைய மனிதனை சுகப்படுத்தினார். அவனுக்கு அற்புத சுகம் கிடைத்தது. பிறவி குருடனாகிய ஒருவன் வழியிலே அமர்ந்திருந்தான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று அவன் கூப்பிட்ட சத்தத்தை கேட்டு இயேசு அவனை பூரண சுகமாக்கினார். வேதத்திலே இன்னும் அநேக அற்புதங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் செய்யப்பட்டது. அவரை தேடி வந்தவர்களுக்கு கர்த்தர் பூரண சுகம் அருளினார். தேடி சென்றும் சுகம் கொடுத்தார். கர்த்தர் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணினார். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்று நம்முடன் இருக்கிறார். நமக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவார். நம்முடைய பலவீனங்கள் மாறும். வசனத்தை அறிக்கையிடுவோம். துதி பாடல், ஸ்தோத்திர பாடல்களை பாடுவோம். ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். நமக்கு பூரண சுகம் கிடைக்கும். ஆமென். எங்கள் பரிகாரியே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். சரீரத்திலே வியாதிகளோடு பலவீனங்களோடு காணப்படுகிற மக்களுக்கு பூரண சுகத்தை தாரும். கீலேயாத்தின் பிசின் தைலமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அவர்களுக்கு பூரண சுகத்தை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி பார்க்கிற மக்களுக்கு நீர் பூரண விடுதலையை தாரும். இயேசுவின் நாமத்தினால் விடுதலையை கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.